அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகெங்கிலும் சிறார்கள் கடத்தப்பட்டு பல்வேறு வகையிலான தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது எந்த அளவிற்குண்டான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால், சர்வதேச அளவில் எப்ஸ்டீன் ஃபைல் என்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதில் அதிர்ச்சிகரமான பல முக்கிய தலைவர்களெல்லாம் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. அதில் யார் யார் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதையும் தாண்டி எந்த அளவிற்கு எவ்வளவு குழந்தைகள், அதுவும் பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது சமூக செயற்பாட்டாளர்களிடையே மிகுந்த கவலையை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் வாழக்கூடிய, நம்முடைய பகுதியில் வாழக்கூடிய, நம்முடைய அறிமுகத்தில் வாழக்கூடிய, நம்முடைய வீதியில் வாழக்கூடிய, நம்முடைய வீட்டில் வசிக்கக்கூடிய குழந்தைகளை நாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, ரமலானுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்னும் ஒரு வாரத்தில் ரமலான் நம்மை அடைய இருக்கின்றது. அதற்குண்டான தயாரிப்புகளில் ஈமானிய, அதாவது இறை விசுவாசிய அந்த நம்பிக்கையுடனும் நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதில் சில கேள்விகள் நமக்கு இடையில் வந்தது. ரமலான் அன்பளிப்புகளை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கலாமா என்று ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதுபோல சஹர் உணவுக்கு சிலர் ஏற்பாடு செய்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஜக்காத்து பணத்தை அவர்களுக்கு கொடுக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வியையும் அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். சஹர் உணவு உண்பது குறித்தும் அதற்குண்டான ஏற்பாடுகள் குறித்தும் நமக்கு மார்க்கம் எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறது, அதை நாம் எந்தெந்த வகைகளெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், பயன்படுத்தலாம் என்பது குறித்து உண்டான சில செய்திகளை நாம் இப்பொழுது பார்த்து விடலாம். அன் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஃபஸ்லு மா பைன சியாமினா வ சியாமி அஹ்லில் கிதாபி அக்லத்து ஸஹர் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம் ரவாஹு முஸ்லிம்.
முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 2001வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்முடைய சஹருக்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்லது யூதர்கள் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நோன்பிற்கு உண்டான இடைப்பட்ட வித்தியாசம் என்பது சஹர் உணவு உண்பதுதான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சத்தியமிட்டு கூறக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் 2001வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. மற்றொரு ஹதீஸும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், அன் ஸைத் இப்னு ஹாலிதினில் ஜுஹ்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி சியாமி ஷைஆ அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. ஸைத் இப்னு ஹாலிதுல் ஜுஹ்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் நோன்பாளி ஒருவருக்கு நோன்பு திறப்பதற்கு உதவி செய்கிறாரோ, நோன்பு திறப்பதற்குண்டான எல்லா வகையிலான உதவியையும் அவர் செய்கிறாரோ, அந்த நோன்பாளியினுடைய எந்த கூலியும் குறைக்கப்படாமல் அவருக்கு கிடைக்கக்கூடிய அதே போன்று உண்டான ஒரு கூலியும் நோன்பு திறப்பதற்கு செய்தவருக்கும் கிடைக்கும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் 735வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இங்கு முதல் ஹதீஸில் சஹர் உணவு சாப்பிடுதல் என்பது வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு ஒரு ஆழமான பார்வையை இங்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், வேற்று மதத்தை சார்ந்தவர்களுடைய அந்த நோன்பிற்கும் அந்த விரதத்திற்கும் அந்த உபவாசத்திற்கும் நம்முடைய நோன்பிற்கும் இடைப்பட்ட மிகப்பெரிய வித்தியாசமே சஹர் உணவு சாப்பிடுவது என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக சஹர் உணவு சாப்பிடுவதும் ஈமானுடைய அம்சங்களில் ஒரு மிக முக்கியமான அம்சம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈமானுடைய அம்சங்களில் ஒன்றுக்கு மெனக்கெடுவது, அதை உண்பது, அதற்காக ஏற்பாடு செய்யுதல் என்பது எந்த அளவிற்கு அருள்வளம் பொருந்தியது என்பதையும் நம்மால் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் 2000வது ஹதீஸில் பதிவு செய்யப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சஹர் உணவு உண்ணுங்கள், அதில் அருள்வளம் இருக்கிறது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஆக அருள் வளத்திற்கும் பரக்கத்திற்கும் சஹருக்கும் உண்டான ஒரு இணைப்பு அங்கு இருக்கின்றது. சஹர் உணவு உண்பதற்கும் ஈமானுக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறது என்பதை இந்த இரண்டு ஹதீசுகளின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. நோன்பு திறப்பதற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதற்கு நன்மைகள் கிடைக்கின்றதோ, அதுபோல நோன்பு வைப்பதற்கு ஏற்பாடு செய்பவர்களுக்கும் அதற்கு உதவி செய்பவர்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிகிறான் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. யார் யாரெல்லாம் அந்த ஒரு நோன்பாளியினுடைய நோன்பு வைப்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் யார் யாரெல்லாம் ஏற்பாடு செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அதற்கு பாடுபடுகிறார்களோ, தூய எண்ணத்தோடு பாடுபடுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. இதில் இருக்கக்கூடிய கேள்விகளை பாருங்கள். சஹர் உணவை யார் சாப்பிடலாம்? சஹர் உணவை இலவசமாக அல்லது அன்பளிப்பாக கிடைக்கக்கூடிய அந்த உணவை யார் சாப்பிடலாம்? தனியாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது வேறு ஒரு ஊரில் இருந்து இங்கு வந்து பணி செய்யக்கூடியவர்கள், பேச்சுலர்ஸ் அவர்கள். அடுத்ததாக மருத்துவமனைக்கு வந்து செல்லக்கூடியவர்கள். அடுத்ததாக பிரயாணிகள், வெளியூரில் இருந்து இங்கு வந்து தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள், அல்லது நம்முடைய வீட்டில் சகர் உணவு தயார் செய்து சாப்பிட முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய ஏழைகள். இவர்கள் யாவரும் அன்பளிப்பாக கிடைக்கக்கூடிய சகர் உணவை தாராளமாக சாப்பிட்டுக் கொள்ளலாம். இவர்கள் தவிர்த்துவிட்டு எனக்கு வீடு இருக்கிறது, மனைவி இருக்கிறார், மக்கள் இருக்கிறார்கள், பெற்றோர் இருக்கிறார்கள், என் வீட்டில் சமைக்க முடியும், சமைப்பதற்கு ஆள் இருக்கிறார்கள், பரிமாறுவதற்கு ஆள் இருக்கிறார்கள், இது அனைத்தும் இருந்தும் கூட வேறு ஒரு இடத்தில் நான் சென்று சகர் சாப்பிட்டேன் என்று சொன்னால் யார் அதற்கு ஏற்பாடு செய்தார்களோ அவர்களுக்கு பாவம் கிடைத்துவிடும். கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு வீடு இருக்கிறது, உணவு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, சகர் உணவை தயார் செய்து சாப்பிடுவதற்கு எனக்கு என்ன கேடு வந்துவிட்டது? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார். யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக, எந்த மஹல்லாவில் உணவு பரிமாறப்படுகின்றதோ, நம்முடைய மஹல்லாவில் இல்லை, அது அருகில் ஏதேனும் ஒரு மஹல்லாவில் பரிமாறப்பட்டால் அந்த மஹல்லாவை சார்ந்தவர்கள்தான் அங்கு சென்று சாப்பிட வேண்டும்.
வேறு ஒரு மஹல்லாவில் இருந்து கொண்டு இங்கு வந்து சாப்பிடுதல் என்பது அதுவும் ஒழுங்கீனமான செயல் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை நான் எதற்கு இங்கு இணைத்து சொல்கிறேன் என்று சொன்னால், நிறுவனங்களும் பள்ளிவாசல் நிர்வாகங்களும் சகர் உணவு ஏற்பாடு செய்யக்கூடியவர்களும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் சகர் உணவு என்பது மிகப்பெரிய பரக்கத்து இருக்கிறது. எல்லோரும் நோன்பு வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு தூய எண்ணத்தில் நீங்கள் செய்கிறீர்கள். அது இப்பொழுது ஒரு நுகர்வு கலாச்சாரம் போன்று அது ஆகிவிட்டது. எந்த பகுதியில் ருசியான உணவு கிடைக்கும் என்று செல்கிறார்கள். கடந்த வருடத்தில் கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செயல். வெகு தூரத்தில் 10-15 கிலோமீட்டர் தூரத்தில் எல்லாம் சில இடங்களில் சகர் உணவு ருசியாக இருக்கிறது என்பதற்காக வெவ்வேறு பகுதிகளிலிருந்து செல்கிறார்கள். வேறு சிலர் இருக்கிறார்கள், சில நண்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பள்ளிவாசலில் சென்று ஜும்ஆ தொழுகை தொழுது கொள்வார்கள். ஒரு அற்புதமான விஷயம். அங்கு என்னென்ன நடக்கிறது, என்னென்ன பயான் பேசுறாங்க, கிராமங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக போறதுங்கிறது ஒரு ஈமானை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். சகர் சாப்பிடுவதற்காக எந்தெந்த பள்ளியில் எந்தெந்த பகுதியில் நல்ல உணவு போடுகிறார்கள், ஒவ்வொரு நாளும் ருசிக்காக அலைதல் என்பது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஈமானை பாழாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை சென்று வந்து சாப்பிடக்கூடியவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதேனும் ஒரு பகுதியில் இருக்கிறார்கள், அந்த மஹல்லாவில் இல்லை என்றால் வேறொரு இடத்திற்கு சென்று சகர் உணவை உண்டு கொள்ளலாம், பரவாயில்லை. ஒவ்வொரு நாளும் ருசிக்காக சகர் உணவிற்காக நாம் அந்த சகருனுடைய நேரத்தில் செல்லுதல் என்பது ஏராளமான நல் அமல்களை நற்காரியங்களை அது பாழாக்கி விடுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல அந்த நிகழ்ச்சி, அந்த உணவு ஏற்பாட்டாளர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்திருப்பார்கள். அதற்கு வெகு தூரத்திலிருந்து வந்து தாமதமாக செல்வது அல்லது முன்பே சென்று அங்கு காத்து கிடப்பது என்பது எல்லா வகையிலான ஒரு அசௌகரியத்திற்கும் நாம் காரணமாகிவிடக் கூடாது என்பது மிகுந்த கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்ததாக செட்டு செட்டாக ஒரு குழு குழுவாக சென்று சாப்பிட செல்வார்கள். சாப்பிட்டு வந்தார்கள் என்றால் பரவாயில்லை. இரவு நேரங்களில் பின்னிரவு நேரங்களில் ரோந்து செல்வது, அப்படியே அவர்கள் காரிலோ பைக்கிலோ அங்கங்கு செல்கின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விபத்துகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. பிள்ளை சகருக்கு தான் சாப்பிட போறான் நினைத்து கொண்டு வீட்டில் அனுப்பி வைப்பார்கள். முதல்ல அப்படி வீட்டில் உள்ளவங்க வீடு இருக்கின்ற பொழுது பிள்ளைகளை வெளியே சகர் செய்வதற்கு அனுப்புவது என்பது ஆகப்பெரிய தவறு என்பதை குடும்பத்து பெற்றோர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அப்படி செல்கின்ற பொழுது, குழுவாக அவர்கள் செல்கின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், இழப்புகள், விபத்துகளையும் நாம் அடிக்கடி ரமலான் காலத்தினுடைய அந்த விபத்துகளையும் நாம் அடிக்கடி கண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பெற்றோர்களும் விவரம் அறிந்தவர்களும் இது குறித்து மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸஹர் உணவு ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பான முறையில் டோக்கன் முறைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் கிரகித்து வைத்துக் கொண்டு அவர்களுக்கு உணவை வழங்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஏற்பாடு செய்வதற்கு பொருளாதார உதவி செய்தார்களோ அவர்களுக்கு செய்யக்கூடிய பாவம் என்பதை சம்பந்தப்பட்ட நிர்வாகங்களும் பொது நிறுவனங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக இதில் அந்த ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல ஸஹர் உணவு ஏற்பாடுகளின் மூலமாக வெவ்வேறு இடங்களுக்கு செல்வதன் மூலமாக ஏற்படக்கூடிய இழப்புகளையும் நேர விரயங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த இரவுகள் என்பது, ரமலானுடைய இரவுகள் என்பது விழித்திருப்பதற்கு அல்ல, விழித்திருந்து வணங்குவதற்கு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விழித்திருந்து பொழுதுபோக்குவதற்கு அல்ல, விழித்திருந்து இறைவனை வணங்குவதற்கு என்பதை அழுத்தமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த சஹர் ஏற்பாட்டாளர்களுக்கு அவர்கள் சஹர் ஏற்பாடு செய்வார்கள். ஒரு பள்ளிவாசல் நிர்வாகமோ அல்லது ஒரு தனிநபரோ ஏற்பாடு செய்வார்கள். அவர்கள் சில செல்வந்தர்களை, தனவந்தர்களை வந்து அணுகுகிறார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட பணத்தை கொடுக்க வேண்டும்? கண்டிப்பான முறையில் சஹர் உணவுக்காக ஜக்காத்து பணத்தை அறவே வழங்கக்கூடாது. ஏனென்றால் யார் வேண்டுமானாலும் வந்து சாப்பிடுவார்கள். சில ஊர்களில் வரி போடுவாங்க. சில அந்த மஹல்லாவாக இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் இருக்கும். தலைக்கட்டுக்கு 1000 ரூபா, தலைக்கட்டுக்கு 2000 ரூபான்னு சொல்லி வரியை போட்டுருவாங்க. டெய்லி சாப்பாடு 30 நாளும் எல்லாரும் வந்து சாப்பிடுற மாதிரி. இது எப்படிப்பட்ட பழக்கம் என்று தெரியவில்லை. அதனால் ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு, அதனால் ஏற்படக்கூடிய நேர இழப்பு, அதனால் ஏற்படக்கூடிய இபாதத்தினுடைய இழப்பு, அதனால் மறுநாள் பொழுதுகளில் ஏற்படக்கூடிய பணி இழப்பு, சோர்வு, உடல் பிரச்சனை எல்லாமுமாக இங்கு வந்து சேர்ந்து விடுகிறது என்பதை கிராமங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவரவர் எல்லாருக்கும் வீடு இருக்குது. யாருக்கு சகர் சாப்பாடு கொடுக்குறீங்க? வீடு இல்லாதவங்களுக்கு சகர் சாப்பாடு கொடுக்குறீங்க, தனியா இருக்கிறவங்களுக்கு சகர் சாப்பாடு கொடுக்குறீங்க. மஹல்லாவில இருந்து கொண்டு ஒரு பள்ளிவாசல்ல வந்து சாப்பாடு டெய்லி 30 நாள் ஆக்கி வச்சு யாருக்கு கொடுக்குறீங்க?
ஒரு நடுநிலையில் இருக்கக்கூடியவர், ஒரு செல்வந்தர் 2000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துடுவார். ஒரு ஏழை என்ன செய்வார்? ஒரு 100 ரூபாய் ஒரு நாளைக்கு செலவழிப்பதற்கு சிரமப்படக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். பணக்காரர்கள், செல்வந்தர்கள் எல்லாம் காசு கொடுத்து ஏழை மக்கள் மட்டும் சாப்பிடட்டும் என்று அறிவிப்பு செய்யுங்கள். ஒட்டுமொத்தமாக எல்லாரிடத்திலும் தலைக்கட்டு வரிய போட்டு எல்லாரும் வந்து சாப்பிடலாம் என்று வருகின்ற பொழுது அங்கு ஏழைகள் அந்த பணத்தை கொடுப்பதற்கு கூட சிரமப்படக்கூடிய மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் என்பதை பல கிராம நிர்வாகங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த கேள்விகளும் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆக இதுவும் தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். சரி, இப்படி விஷயத்திற்கு வாருங்கள். ஒரு தனி மனிதர் ஒட்டுமொத்தமாக ஒரு தொகையை கொடுக்கிறார். ஒருவர் ஒரு 4-5 நபர்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கிறார்கள். ஒருவரிடத்தில் கொடுத்து இதில் நீங்க ஊர் முழுக்க நீங்க சாப்பாடு கொடுங்க, சகருக்கு செய்யுங்கள் என்றால் தாராளமாக அது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம், நல்ல விஷயம். வேண்டா வெறுப்பாக எல்லாரிடத்திலும் சென்று அவர் எந்த தொகையை தருவார் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். சகர் உணவிற்காக ஜக்காத்தாகவோ சதக்காவான தொகையோ கண்டிப்பாக கொடுக்க கூடாது என்பதில் நாம் அழுத்தமாக இருந்து கொள்ள வேண்டும். அன்பளிப்பாக கொடுக்கலாம். நம்முடைய சுய சம்பாத்தியத்திலிருந்து அன்பளிப்பு என்று கொடுக்க வேண்டும், அல்லது என்னுடைய சம்பாத்தியத்தை தருகிறேன் என்று கொடுக்க வேண்டும், என்னுடைய பணத்திலிருந்து தருகிறேன் என்று கொடுக்க வேண்டும். என்னுடைய பணத்திலிருந்து சதக்காவாகவோ என்னுடைய பணத்திலிருந்து ஜக்காத்தோ கொடுக்க கூடாது என்பதில் மிக தெளிவாக கொடுக்கக்கூடியவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கேட்கிறவங்க, ஏற்பாடு செய்யறவங்க போய் கேட்டுருவாங்க. எந்த பணத்தை கொடுத்தாலும் சந்தோஷம்ட்டு சில பேர் வாங்கிருவாங்க. கொடுக்கக்கூடியவர்கள் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு நண்பர் கேட்டிருந்த கேள்வி, ரமலான் கிட்டு ஒரு அன்பளிப்பாக ஒரு சிறிய பொதி ஒன்றை கொடுப்பார்கள், வீடுகளுக்காக கொடுப்பார்கள், ஏழை எளிய மக்களுக்காக கொடுப்பார்கள். அதை கொடுக்கலாமா என்பதாக ஒரு கேள்வி ஒன்று வருகிறது. அனில் ஹசன் இப்னி அலியின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹஃபத்து ஸாயிமி அத்-துஹுனு வல் மிஜ்மர் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 730வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அருமை மகனார் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நோன்பாளிக்கு எண்ணெயும் அந்த நறுமணம் போடக்கூடிய ஒரு தூப கலசமும் கொடுப்பது அன்பளிப்பு செய்வது ஆகுமானது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆக நோன்பாளிகளுக்கு நம்முடைய இல்லத்திற்கு வரக்கூடியவர்கள் அல்லது நாம் சந்திக்கக்கூடியவர்கள் அல்லது குழந்தைகள், சிறுவர்கள், மார்க்க அறிஞர்கள், வயதானவர்கள், பெண்கள், நம்மை நாடி வரக்கூடியவர்கள் அல்லது நாம விரும்பி சென்று கொடுக்கக்கூடியவர்கள், இப்படி யாவருக்குமாக ரமலான் அன்பளிப்பு என்பது தாராளமாக கொடுக்கலாம்.
இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டுவது எண்ணெயும் நறுமணப் பொருள் வைக்கக்கூடிய ஒரு பொருளையும் கொடுக்கலாம் என்கிறார்கள். இதில் விஷயம் கொடுக்கலாம் என்பது மிக முக்கியமானது. ரமலானுடைய காலகட்டங்களில் ஏழை எளிய மக்களுக்காக ஒரு பொதியை கொடுப்பது, அதாவது சகர் உணவிற்கும் இஃப்தாருக்குமாக தேவைப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருள், கெட்டு போகாத அந்த மாதம் முழுவதும் பயன் தர தகுந்த ஒரு பொருளை நாம் கொடுப்பது, அல்லது சில பள்ளிவாசல்களுக்கு தேவையான இஃப்தாருக்காகவோ அல்லது ரமலான் சகர் அந்த உணவு ஏற்பாடு செய்வதற்காகவோ என்னென்ன பொருள்கள் எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நாம விரும்பி கொடுத்தல் என்பது மார்க்கத்தில் முழுக்க முழுக்க அனுமதிக்கப்பட்டது, வரவேற்க தகுந்த ஒன்று என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நிர்வாகத்திற்காக கொடுப்பதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. நாம் நோன்பு திறக்கின்ற பொழுது, நாம் நோன்பு வைக்கின்ற பொழுது நமக்கு அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதையேனும் கொடுப்பதோ எதையேனும் அன்போடு வாங்கிக் கொள்வதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த சகர் உணவினுடைய விஷயங்களில் நிர்வாகங்கள் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்கள் ஆங்காங்கு தங்கி இருக்கக்கூடிய, தனிமையில் இருக்கக்கூடியவர்கள் சகர் உணவு உண்ணச் செல்வதற்கு சற்று ருசியில் சுவையில் கூடுதல் குறைவாக இருந்தாலும் கூட நமக்கு அருகில் எந்த பகுதி இருக்கின்றதோ அங்கு சென்று நம்முடைய சகரை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்காக நாம் எப்பொழுதும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அத்தோடு இன்னும் ஒன்றை சொல்கிறேன் பாருங்கள். சகருக்கு சாப்பிட போறோம் இல்லையா, சாப்பிட போறவங்க தான் இருக்கக்கூடிய ரூம்ல சமைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்காது, அதனால சாப்பிட போறாங்க. ஆனால் அவர்களிடத்தில் பொருளாதாரம் ஏதேனும் ஒரு தொகை இருக்கும். ஒரு மாதத்தினுடைய இறுதியில் ஏதேனும் ஒரு சிறிய தொகையை அங்கு அன்பளிப்பு செய்வதும் அதுவும் நமக்கு ஒரு மனதுக்கு உண்டான ஒரு திருப்தியாக இருக்கும் என்பதை நான் விளங்கிக் கொள்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன், நல்லா முறையில சம்பாதிக்கிறேன், ஒரு ஐடியில் ஒர்க் பண்ற ஒரு என்ஜினியர் யாரோ இருக்கிறேன், ஆனால் நான் ரூம்ல தங்கி இருக்கிறேன், சகரு ஏன் பகுதியிலிருந்து போய் சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை என்று வருகின்ற பொழுது, சற்று நான் வேறு ஒரு இடத்தில் சாப்பிடுகின்ற பொழுது, நான் அந்த மாதம் முடிகின்ற பொழுது அதற்குண்டான ஒரு சிறிய தொகை தோராயமாக ஒரு நாளைக்கு இவ்வளவு என்று கணக்கு வைத்து நான் அதை கொடுக்கின்ற பொழுது அதனால் நம்முடைய மனதிற்கு ஒரு பரிபூர்ணமான திருப்தி கிடைக்கும் என்பதையும் கூடுதலாக நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். ஆகவே சகர் உண்ணக்கூடிய விஷயங்களில் மிகுந்த ஒழுக்கமும் மிகுந்த கவனமும் மிகுந்த எச்சரிக்கையும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அது ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒன்று, எல்லா மக்களுடைய அமானிதம் சம்பந்தப்பட்ட ஒன்று, எல்லா மக்களுடைய உழைப்பு சம்பந்தப்பட்ட ஒன்று, எல்லா மக்களுடைய நோன்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஃபர்லு சம்பந்தப்பட்ட ஒன்று. ஆகவே இது விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடும் எல்லா பள்ளிவாசல் நிர்வாகங்களையும் நான் இதனை வலியுறுத்தி சுட்டி காட்டுகின்றேன். சகர் உணவு ஏற்பாடு செய்யக்கூடிய விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடைந்து அதில் என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கின்றதோ எந்த குறைபாடும் இல்லாமல் அத்தனை நன்மைகளையும் முழுமையாக நாமும் நம்முடைய மஹல்லா மக்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.